வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அம்மா அவர்கள் எழுதிய அடுத்த வீடு, அத்தியாயம் பனிரெண்டு. முற்றத்து கொரட்டில் அருணா அக்கா இந்திராணி தோள் மீது சாய்ந்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். ஆனந்தன் தங்கைகள் இருவருக்கும் வேடிக்கை காட்டி சிரிப்பு மூட்டி கொண்டிருந்தான். கரிப்பொடியை மூக்கின் மீது இருபுறமும் தடவிக்கொண்டு அப்பாவுடைய மேல் துண்டை தலையில் பெரிய முண்டாசாக கட்டி கொண்டு நின்ற பொழுது அவன் அசல் தபால்கார தங்கசாமியைப் போலவே காணப்பட்டான். கடிதங்கள் என்ற பாவனையில் கையில் பிடித்திருந்த பழைய புத்தகங்களை குறட்டின் மீது வைத்துவிட்டு தங்கசாமியைப் போல் மூக்கை சுளித்து வாயை கோணி, என்ன கடிதாசியா உங்களுக்கா? ஓ இருக்கு, உங்கள் சித்தப்பா இன்னும் எழுதிக்கிட்டு எழுதிக்கிட்டு இருக்கிறாராம், நாளை தபாலில் வரும் என்று தலையை ஆட்டிய ஆனந்தன் அவனைப் போல் அபிநயித்து கொண்டிருந்தான். சிரமப்பட்டு தன் குரலை அடக்கி கொண்டு தங்கசாமியைப் போல் கீச்சு மூச்சென்று அவன் பேசியதை கேட்டு அக்காவும் தங்கையும் அடக்க மாட்டாது வாய்விட்டு சிரித்தார்கள். அவனது நடிப்பு மிகவும் வேடிக்கையாக இருக்கவே கலுக்கலுக்கென்று சிரித்து கொண்டிருந்த அருணாவுக்கு ஆனந்தத்தில் கண்களில் நீர் தழும்பி வழிந்தோடியது. வயிற்றை பிடித்து கொண்டு விடாது நகைத்த இந்திராணி தன் பின்புறத்திலே என்ன நடக்கிறது என்றே கவனிக்கவில்லை. ரேழி கதவு மெல்ல அசையும் ஓசை கேட்கவே அருணா திடுக்கிட்டு போய் திரும்பினாள். அவளது சிரிப்பு டக்கென்று பாதியிலே நின்றுவிட்டது. கிளியில் நெஞ்சு படபடக்கத் தொடங்கியது. மெல்ல அடிமேல் அடி வைத்து உள்ளே வந்து கொண்டிருந்த சதாசிவம் கோபத்துடன் கையை ஓங்கியவனாக ஆனந்தன் அருகே நெருங்கி கொண்டிருந்தான். தந்தையின் வருகையை உணராத ஆனந்தன் காதின் மீது பென்சிலை செருகிக் கொண்டு உடம்பை நெளித்து தங்கசாமியைப் போல் நடந்து வேடிக்கை காட்டி கொண்டிருந்தான். இந்திராணி விடாது இடியிடி என்று சிரித்து ஆர்ப்பரித்து கொண்டிருந்தாள். அப்பா வந்து விட்டார் என்று அவர்களுக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டும் என அருணாவின் நாக்கு துடித்தது. ஆனால் என்னவோ அவளால் பேசக்கூட பேச முடியவில்லை. வாயோடு ஒட்டி உலர்ந்து போன நாக்கை அவளால் புரட்டவே முடியவில்லை. கையை ஓங்கிக் கொண்டு வேகமாக நெருங்கிய சதாசிவம் ஆனந்தன் பின்னால் வெகு அருகில் வந்துவிட்டான். அருணா பேச மிகவும் முயற்சித்தாள். அவளது தொண்டையை ஏதோ இறுக்கமாக அழுத்தி கொண்டிருந்ததனால் மூச்சு தடுமாறியது. அடுத்த கணம் படீரென்று பயங்கரமானதொரு சப்தம் கேட்டது. பயத்துடன் கண்களை மூடிக்கொண்டு அருணா முழு பலத்தையும் உபயோகித்து பாட்டி பாட்டி என்று உரத்த குரலில் கிரீச்சிட்டு அலறி அழுதுவிட்டாள். விம்மிக் கொண்டு அருணா கண்களை மெல்ல திறந்து பார்த்தாள். அவள் அண்ணன் ஆனந்தனோ அக்கா இந்திராணியோ சதாசிவமோ யாரும் அங்கு காணப்படவில்லை. மிருதுவான பஞ்சனை விரித்த பெரிய கட்டில் ஒன்றின் மீது அவள் படுத்திருந்தாள். எதிர்பக்கத்து ஜன்னலில் நின்று தூங்கிய நீலத்திரையை அசைத்து ஆடவிட்டு காற்று இனிமையாக வீசி கொண்டிருந்தது. என்ன பாப்பா, ஏன் கூச்சல் போட்ட? கனவு கண்டியா என்று வினவிய வண்ணம் தன் அருகே குனிந்த பெண்மணியை உற்று நோக்கினாள் அருணா. அவளது பேச்சும் தோற்றமும் அந்த சிறுமிக்கு மிக்க ஆச்சரியத்தை கொடுத்தன. பாதி கூந்தலை மறைத்தபடி தன் தலை மீது அணிந்திருந்த வெள்ளை தொப்பியை சரிப்படுத்தி கொண்டு புன்முறுவலித்தாள் அந்த பெண்மணி. பாப்பா, கொஞ்சம் பால் வேணுமா?
என்று கேட்டாள். நெருப்பு போல் சிவந்திருந்த அவளது வாயை வியப்புடன் பார்த்து கொண்டிருந்த அருணாவுக்கு எல்லாம் ஒரே குழப்பமாக இருந்தது. விஸ்தாரமான அந்த அறை, அதிலிருந்த பொருள்கள், கட்டிலருகே நின்று கொண்டிருந்த வெள்ளை உடை தரித்திருந்த அந்த புதிய பெண்மணி எல்லாம் அவளுக்கு ஒரு கனவு போல் பிரமையை கொடுத்தன. அறையை நன்றாக சுற்றி கவனித்துவிட்டு அவள் மிரள மிரள விழித்தாள். அவளது அருமை பாட்டியை ஏன் காணவில்லை? அவள் எங்கே போய்விட்டாள்? இனம் விளங்காத ஒரு பயமும் துக்கமும் ஒருங்கே எழுந்து அவளது நெஞ்சை இரண்டாக பிளந்து விடும் போல் வேதனை செய்தன. கழுத்தோடு சேர்ந்தா போல் மடக்கி கட்டப்பட்டிருந்த வலது கரத்தை அவளால் அசைக்க முடியவே இல்லை. கன்னத்தின் மீது வழிந்த கண்ணீரை தன் சிறிது இடது கரத்தால் துடைத்து கொண்டு, பாட்டி எங்கே? எங்க பாட்டி வேணும் என்று பரிதாபமாக அவள் விம்மினாள். கட்டில் மீது வந்து அமர்ந்து கொண்ட தாதி பெண் மேஜை மீது கிடந்த வெள்ளை துண்டினால் அவள் முகத்தை மெல்ல துடைத்து விட்டாள். நீ நல்ல பிள்ளை இல்லை, இப்படி அழுவாங்க? உங்கள் பாட்டி சாப்பிட வீட்டுக்கு போயிருக்காங்க, இதோ வந்து விடுவாங்க என்று கொச்சை தமிழிலே கொஞ்சி கொஞ்சி மொழிந்த அந்த ஆங்கிலோ இந்திய தாதி பெண் எழுந்திருந்து மின்சார விளக்கை பொருத்தினாள். டக் டக் என்று பாதரட்சை பலமாக ஒலிக்க அறையின் கதவை வேகமாக திறந்தவனும் வந்து நின்ற ஆறடி மனிதரை கண்டதும் அருணாவின் உடல் பயத்தினால் சிலிர்த்தது. மயக்கம் தெளிந்து விட்டதா? ஓஹோ என்று தமக்குள்ளே பேசிக்கொண்ட அந்த மனிதர் அருகில் வந்து, என்ன பாப்பா, ரொம்ப பயந்து கூச்சல் போட்டியே, வலிச்சுதா என்று கனிவாக வினவினார். அருணாவுக்கு அவர் முகத்தை பார்க்கவே பயமாக இருந்தது. சற்று முன்பு அவள் வாழ்க்கையிலே முதல் முதலாக அனுபவித்த பல புதிய அனுபவங்கள் தொடர்ந்தாற்போல் அவளது ஞாபகத்தில் எழுந்தன. கொஞ்சம் பால் சாப்பிட்டு விட்டு நீ சீக்கிரம் தூங்க போக வேணும், தெரிஞ்சுதா என்று உத்தரவிட்டு அவர் வெளியே சென்றதை கூட அருணா கவனிக்கவில்லை. ஊரிலிருந்து வந்ததிலிருந்து நடந்த பலவித சம்பவங்களையும் நினைத்து பார்த்து ஆகாயமும் ஆச்சரியமும் குழப்பமும் எய்தவளாக பிரமிப்புடன் உட்கார்ந்திருந்தாள். ஜெயா விடுத்த நிபந்தனைக்கு எதிராக பெரிய நாயகியால் ஏதும் பதில் கூற முடியவில்லை. குழந்தையின் கை எலும்பு கூடி குணமாகிவிட்டால் போதும் என்ற மனநிலையில் அவள் அது சமயம் எந்தவிதமான நிர்பந்தத்திற்கும் செவிசாய்க்க தயாராக இருந்தாள். ஆகவே அவள், பங்கஜத்தின் மகளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது என் பொறுப்பாக இருந்தது. நான் செய்ய வேண்டியதை செய்துவிட்டேன். மற்றது உன்பாடு. நான் வேற சொல்ல என்ன இருக்கு என்று தன் அனுமதியை சுருக்கமாக தெரிவித்து விட்டாள். அதற்கு பின் அவள் அங்கே நீண்ட நேரம் தங்கவில்லை. தன்னை சிறிதும் மதிக்காத ஜெகதாவின் வீட்டிலே இருக்கவோ உணவு கொள்ளவோ அவளுக்கு விருப்பம் இருக்கவில்லை. ஜெகதாவும் வேண்டா வெறுப்பாக வெளிப்பக்கட்டிற்காக சாப்பிட்டு விட்டு போகலாமே, உடனடியாக பிரயாணப்படுறீங்க என்று விசாரித்தாள். வீட்டிலே போட்டது போட்டபடி நான் கிளம்பி வந்திருக்கிறேன். அதுகள் இரண்டும் அரியா பசங்கள். நான் அடுத்த வண்டிக்கு திரும்பியாகணும் என்று பிடிவாதமாக மறுத்து கூறி பெரிய நாயகி காரிக்குளத்திற்கு உடனே கிளம்பிவிட்டாள். அருணா பிறந்ததிலிருந்து கணமும் பிரியாது வளர்ந்ததனால் ஏற்பட்ட பாசம் அவள் மனதை பீய்த்தெடுத்தது. திரும்பி வந்துவிடப் போவதாக பொய் சொல்லி குழந்தையை ஏமாற்றிவிட்டு செல்கிற செல்கிறோமே என்று எண்ணிய மாத்திரம் அவள் கண்கள் கலங்கின. வளர்த்த பாசமும் பிரிவு துயரம் தாள முடியாத அந்த கிழவி அருணாவை மார்புடன் அணைத்து கொண்டாள். கடைத்தெருவுக்கு போய்விட்டு வரேன், நீ நல்ல பிள்ளையா பெரியம்மா சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கணும் என்று தழுதழுத்த குரலில் திரு திணறிவிட்டு தன் புடவை தலைப்பு முடிச்சை அவிழ்த்து ஒரு அரையணா நாணயத்தை எடுத்து குழந்தையின் கையில் கொடுத்தாள். மிட்டாய் வாங்கி சாப்பிடு, பத்திரமா இதை வச்சுக்கோ என்று ஆறுதல் கூறிவிட்டு தன் கண்களை துடைத்து கொண்டு மூட்டையுடன் அவள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிளம்பி சென்று விட்டாள். வீராப்பாக சவா சவால் விடுத்த ஜெகதாவின் உணர்ச்சியும் கொந்தளிப்பும் கொஞ்ச நேரத்தில் அடங்கி மனம் அமைதியை அடைந்தது. மூக்கு கண்ணாடியை கழற்றி அவசரமாக அழுத்தி துடைத்து சரிப்படுத்தி மீண்டும் அதை அணிந்து கொண்டு கம்பளத்தின் மீது உட்கார்ந்திருந்த சிறுமியை கூர்ந்து கவனித்தாள். அப்பொழுதுதான் அவளுக்கு தான் விடுத்த சவாலினால் எவ்வளவு பெரும் பொறுப்பு தன் தலையில் வந்து விந்து வந்துவிட்டது சுமந்து விட்டது என்று உண்மை முதன் முதலாக உள்ளங்கை நெல்லிக்கனி போல் நன்கு புலப்பட்டது. அருணாவை இனி என்ன செய்வது? எப்படி அவள் கை முறிவை குணப்படுத்துவது? சும்மா வாயை மூடிக்கொண்டிராமல் வம்பை அல்லவா விலைக்கு வாங்கிவிட்டோம் என்று ஒரு வினாடியில் பலவும் எண்ணி கலங்கி போன ஜெகதா இருப்பு கொள்ளாமல் மாடி அறைக்கு விரைந்தாள். செய்வது என்ன என்று தெரியாமல் மூளை குழம்பிவிடும் இது மாதிரி சந்தர்ப்பங்களில் அவள் எப்பொழுதும் லோகநாயகி அம்மாவின் உதவியை நாடுவது வழக்கம். ஆகவே டெலிஃபோன் மேஜை அருகே சென்று அமர்ந்து கொண்டு டெலிஃபோன் ரிசீவரை கையில் எடுத்தாள். அது சமயம் சற்றென்று ஒரு விஷயம் அவள் மூளையில் மின்னலை போல் பாய்ந்து ஓடியது. தேள் கொட்டிவிட்டது போல் பரபரப்புடன் டெலிஃபோன் ரிசீவரை திரும்ப கட்டை மீது வைத்துவிட்டு எழுந்திருந்து நான்கு தாவலில் மாடிப்படிகளை கடந்து மூச்சிறைக்க கீழே விரைந்தோடி வந்தாள். ஏ அருணா, உன்னைத்தான் கூப்பிடுகிறேன். ஆமாம், உனக்கு உடுத்தி கொள்ள இந்த அழுக்கு கந்தையை தவிர வேறு ஒன்றும் கிடையாதா என்று அதட்டினாள். நகத்தை கடித்து கொண்டு உட்கார்ந்திருந்த அருணா திடுக்கிட்டு போனாள். பெரியம்மாவின் முகத்தை நிமிர்ந்து பார்க்கவும் பயந்து அவள் மௌனமாக ரத்தன கம்பளத்தை கால் கால் விரல்களால் வருடி கொண்டு வீற்றிருந்தாள். அந்த சிறுமியின் அருகே கிடந்த ஒரு சிறு மூட்டையை அப்பொழுதுதான் ஜெகதா கவனித்தாள். அதை தன் கையால் தொட மனமின்றி, ஏ வள்ளி, இங்கே வா, அங்கே என்ன இடிச்ச புளியாட்ட நின்றுக்கிட்டு வந்து இதை அவுத்து உள்ளே இருக்கிறது எடு பார்க்கலாம் என்று உரத்த குரலில் ஒரு அதட்டல் போட்டாள். மூட்டை நின்று வேலைக்காரி உருவி எடுத்த உருக்குலைந்து கிழிந்த தொங்கிய சிறு பாவாடையை கண்டதும் ஜெகதா அருவருப்புடன் உடலை சிலிர்த்து கொண்டாள். குழந்தை கொடுத்த துணி ரெண்டு நல்லதாக வாங்கி கொடுக்க கூட முடியாதபடி குடும்பம் நடத்தி குட்டிச்சோரா போனான். நல்ல மனுஷன். கத் கந்தலை கட்டி இங்கே எத்தனை துணிச்சலுடன் அனுப்பியிருக்கிறான், வெட்கக்கேடு என தனக்குள்ளே முணுமுணுத்து கொண்டு ஆத்திரத்தில் குமுறிக்கொண்டு மாடிக்கு விரைந்து தனது அறைக்கு சென்றாள். அவசரமாக பீரோவை திறந்து தான் உடுத்தி கொள்ள வாங்கியிருந்த புடை புடை புதிய புடவை ஒன்றை எடுத்துக்கொண்டு கீழே வந்தாள். புத்தம் புதிய புடவை என்று அவள் சிறிதும் அஞ்சவில்லை. லோகநாயகி இந்த நிலையில் பங்கஜத்தின் குழந்தையை காண நேரிட்டால் தன் கௌரவம் என்ன கதியாகும் என்று ஒரு அச்சம் அச்சம்தான் ஜெகதாவின் உள்ளத்தை ஒரே உலுக்காக உலுக்கி கொண்டிருந்து படார் என்று ஒரே உலுக்காக உலுக்கி கொண்டிருந்தது. படார் என்று நிர்தாட்சணியமாக தன் புடவையை கிழித்து ரெண்டு துண்டாக்கினாள். ஒரு பகுதியை அலமாரிக்குள் வைத்து பத்திரப்படுத்திவிட்டு இன்னொரு பகுதியை எடுத்துக்கொண்டு தையல் மிஷின் அருகே சென்று உட்கார்ந்தாள். அரை மணி நேரத்திலே அருணாவுக்கு புத்தம் புதிய பட்டு பாவாடை ஒன்று தயாராகிவிட்டது. கையில் கத்திரிக்கோலை எடுத்துக்கொண்டு தன் பெரியம்மா தாயார் அருகே அருகே நெருங்குவதை கண்ட அருணா ஓ என்று அலறி கூச்சலிட்டு விட்டாள். கையெலும்பு முறிந்து நகரத்திற்கு வந்து அந்த பங்களாவை அடையும் வரை அவள் தன் பெரியம்மாவை பற்றி பற்பல இனிய கனவுகளை கண்டு கொண்டிருந்தாள். ஜெகதாவை பற்றி பாட்டி வர்ணிக்கும் பொழுதெல்லாம் அவளது மனக்கண் முன் கருணையே உருவான ஒரு வயதான அம்மாதான் எப்பொழுதும் தோன்றுவது வழக்கம். அவளது கற்பனை பெரியம்மாவிற்கும் உண்மையான பெரியம்மாவிற்கும் இடையே இருந்த ஏற்றத்தாழ்வு அந்த சிறுமிக்கு தாங்கனாத பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. அத்துடன் ஜெகதாவின் ஜெகதாவிடம் அவளுக்கு விரிவ விவரிக்க இயலாத ஒரு பயம் வேறு ஏற்பட்டிருந்தது. ஆகவே அவள் அந்த ஆயுதத்தை கண்டதும் அதனால் எங்கே தன் கையை பெரியம்மா வெட்டி விடுவாளோ என்று கிளியடைந்து போய் அலறி கூச்சலிட்டாள். ச்சே, ஏன் கத்துற? உன்னை நான் என்ன பண்ணிவிட்டேன்? மிச்ச காலமும் எப்படிதான் உன்னை வச்சு காப்பாற்ற போறனோ? சும்மா இரு, உன் மேலே போட்டிருக்கிற அழுக்கு சட்டையை எப்படி கயிற்றுக்கிறது என்று ஜெகதா அதட்டவே அருணா பயந்து கொண்டு மௌனமாகிவிட்டாள். டக் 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 என்று இரண்டே வெட்டலில் அந்த சிறுமி மீது போர்த்தியிருந்த சட்டையை வெட்டி அப்புறப்படுத்திவிட்டு ஜெகதா அவள் இடுப்பில் இருந்த பழைய பாவாடையை நீக்கி வெறுப்புடன் தரை மீது வீசி எறிந்தாள். ஏ வள்ளி, அந்த பழைய கந்தைகளை கொண்டு செட்டிலே போடு, கார் துடைக்க உதவும் என உத்தரவிட்டுவிட்டு புதிதாக தான் தைத்த பட்டு பாவாடையை அருணாவுக்கு அணிவித்தாள். முகத்தை துடைத்து தலையை வாரி இரட்டை பின்னல் போட்டு அலங்கரித்துவிட்டு சாலையிலிருந்து வந்த ஒரு பெரிய வெள்ளை து துண்டினால் அருணாவை போர்த்தினாள். எல்லாம் சரியாக உள்ளதா என்ற பாவனையில் ஒரு முறை இரு ஏற இறங்க அருணாவை நன்றாக உற்று கவனித்துவிட்டு அதற்கு மேல் கால தாமதம் செய்யாது மாடிக்கு விரைந்தாள். ஜெகதா டெலிஃபோனை வைத்துவிட்டு கீழே இறங்குவதற்கும் லோகநாயகி காரில் வந்து இறங்குவதற்கும் சரியாக இருந்தது. என்ன என்னவோ என்ன என்னமோ ரொம்ப அவசரம் என்றாயே, என்ன விசேஷம் என வினவிக்கொண்டு மிகவும் உரிமையுடன் உள்ளே வந்து சோபா ஒன்றின் மீது சாய்ந்து கொண்டாள் லோகநாயகி. ஆமாம் லோகா, ரொம்ப அவசரம். இந்த பெண் இவள்தான் என் தங்கை பங்கஜத்தின் கடைசி குழந்தை அருணா. விளையாடி கீழே விழுந்து கையை முறித்து கொண்டு விட்டாள். பங்கஜத்தின் புருஷன் இவளை அழைத்து கொண்டு இங்கே வந்தார். பாவம், அவருக்கு இப்போது அங்கே அறுவடை காலம். ஒரு நிமிஷம் கூட இங்கே தங்கி இருக்க முடியாது. நீங்கள் குழந்தையை விட்டு விட்டு போங்க, நான் கவனிச்சுக்கிறேன் என்றேன். அவருக்கு அப்படி விட்டு போக மனசில்லை. நான் மிகவும் எடுத்து சொன்னதும் இவளை ஒப்படைத்து விட்டு ஊருக்கு போயிருக்கிறார். எனக்கு இந்த மாதிரி காரியங்கள் ஏதும் பழக்கமில்லையா, ஒரே திகிலாக இருக்குது, ஒரே குழப்பமாக இருக்குது. நீதான் இதற்கு உதவி செய்யணும் என்று மூச்சு விடாது பேசினாள் ஜெகதா. பூனைக்குட்டியைப் போல் சுருண்டு கொண்டு சோஃபா ஒன்றில் உட்கார்ந்திருந்த சிறுமியை லோகநாயகி ஒரு முறை ஆராய்ச்சி கண்களோடு மேலும் கீழும் கூர்ந்து கவனித்தாள். பிறகு வாயோடு லேசாக சிரித்து கொண்டு, ஜெகதா, நீ சுத்த பயந்தாங்குழி. கை எலும்பு முறிஞ்சு போனால் என்னவாம்? எங்கள் நளினி கூட ஒரு வாட்டி பள்ளிக்கூடத்திலே ஓடி விளையாடி கீழே விழுந்து தோள்பட்டை எலும்பை முறிச்சு கொண்டு விட்டாள். அதற்காக உன்னை போல் இப்படி கை கால் பதற நான் நடுங்கி போகவில்லை. என்னத்திற்கு பயப்படணும்? அதுவும் டாக்டர் நஞ்சப்பா நர்சிங் ஹோம் இருக்கையிலேயேனா நாம் எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என்றாள் மிகவும் அதிகாரமான குரலில். நஞ்சப்பா நர்சிங் ஹோமா என்று ஜெகதா ஆச்சரியத்துடன் கேட்டு முடிக்கும் முன், டாக்டர் நஞ்சப்பாவை பற்றி நீ கேள்விப்பட்டதில்லையா என்ன? எலும்புகளை பற்றி சீமையிலும் அமெரிக்காவிலும் பல பரீட்சைகள் கொடுத்திருக்கிறவராச்சே. நம்ம நளினிக்கு கை முறிஞ்ச போது அவர் தானே பார்த்து சொஸ்தப்படுத்தினார். போன வருஷம் நம்ம வீட்டிலே அவருக்கு கால் சுண்டு விரலிலே ஒரு மாதிரி வலி ஏற்பட்டிருந்தது. இந்த டவுனில் உள்ள ஒரு டாக்டருக்கு கூட அதை கண்டுபிடிக்க தெரியலை. கடைசியிலே நஞ்சப்பா தான் கண்டுபிடிச்சி ஏதோ ஒரு ஊசி போட்டு நர்சிங் ஹோமில் பத்து நாள் படுக்க வச்சு சிகிச்சை செய்து குணப்படுத்தினார். அந்த நர்சிங் ஹோமை நீ பார்க்கணும் ஜெகதா. என்ன காற்றோட்டமோ, என்ன சௌகரியம் போ. இத்தனைக்கும் ஒரு தினத்துக்கு அறைக்கு வாடகைக்கு இருபத்தைந்து ரூபாய் தான் வாங்குகிறார் என்று வர்ணித்தாள். இருபத்தைந்து ரூபாயா என்று ஜெகதா திடுக்கிட்டு வினவ வாயை திறக்கமுன் லோகநாயகி முந்திக் கொண்டாள். நஞ்சப்பா கன்சல்டேஷன் ஃபீஸு ரூபாய் ஐம்பது தான் வாங்குகிறார். ஃபீஸ் கொஞ்சம் ஜாஸ்தி. பல ஊர்களில் போய் படித்து பட்டம் பெற்றிருக்கிறார் அல்லவா? அதனால் கேட்டதை கொடுத்து தான் ஆகணும். நர்சிங் ஹோம் வாடகை, சிகிச்சை செலவு எல்லாம் சேர்த்து எங்கள் நளினிக்கு நானூறு ரூபாயாச்சு. கை நன்றாக கூடி சொஸ்தமானதும் நான் டாக்டருக்கு ஒரு வெள்ளித்தட்டு வாங்கி பரிசாக கொடுத்தேன். கொடுக்கறதும் கொடுக்காததும் நம்ம இஷ்டம் என்று சூள் கொட்டினாள். நானூறு ரூபாய் என்றதும் ஜெகதாவின் இருதயம் படபடவென்று அடித்து கொண்டது. ஒரு முறை குப்பென்று பயத்தில் அவள் உடல் வியர்த்து அடங்கியது. சர்க்கார் ஆஸ்பத்திரியிலே எலும்பு முறிவுகளை பார்க்கிற இடம் இங்கே இருக்கே, அங்கே போனால் என்ன என்று குமரிப்படி குழறியபடி இழுத்தாள் போல சொன்னாள். ஐயோ, அங்கே யார் போவாங்களாம்? அறுபத்தி மூவர் திருவிழா போலவே அங்கே நிற்கும் கூட்டத்திலே போய் நம்மால் நிற்க சாத்தியப்படுமா? கியூவில் நின்று கடைசியிலே அப்படியும் இப்படியுமாக டாக்டரை கண்டுபிடிச்சாலும் காரியமெல்லாம் சட்டு புட்டுன்னு நடக்குமா? எக்ஸ்ரே படம் எடுக்க நாலு மணி நேரம், அதை எடுத்து வர ஐந்து மணி, டாக்டரை பார்க்க ஒரு நாள், இப்படின்னு பொழுது போய்விடும். சர்க்கார் ஆஸ்பத்திரினாலும் உனக்கு செலவு அப்படி ஒன்றும் குறைந்து விடாது. எனக்கு இதெல்லாம் பற்றி நல்ல அனுபவம் உண்டு. அங்கேதான் எக்ஸ்ரே படத்திற்கும் அதுக்கு இதுக்கும் பணம் கட்ட வேண்டும். இவள் அப்பா பெரிய மிராசுதாரர் அல்லவா? வரும்படியே சொன்ன பல்லை தட்டி அங்கேயும் க பணம் வாங்கி விடுவார்கள். நம்மையொத்தவர்கள் ஆஸ்பத்திரிகளில் போய் நிற்கத்தான் சாத்தியப்படுமா? பார்க்க நன்றாக தான் இருக்குமா? பணத்தை பற்றி நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? டாக்டர் கொடுக்கிற பில்லை அவள் அப்பாவுக்கு அனுப்பிவிட அலட்சியமான பாணியில் உபதேசித்தாள். திருடனுக்கு தேள் கொட்டிய நிலையில் ஜெகதா இருந்தாள். அந்தஸ்து நிமித்தம் அவள் உண்மையை கூற விரும்பவில்லை. அதே சமயம் நானூறு ரூபாய்களை அருணாவிற்காக வாரி இறைப்பதென்றால் அவளால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. ஆனால் லோகநாக லோக லோகநாயகி அவளை அத்துடன் விட்டுவிடவில்லை. நஞ்சப்பா நர்சிங் ஹோமை தவிர வேறு எங்கு சென்றாலும் அந்தஸ்திற்கோ அல்லது சௌகரியத்திற்கோ சரிப்பட்டு வராது என்று உறுதியாக கூறி ஜெகதாவை அங்கு செல்லும் ஜெகதாவை அங்கு செல்ல ஒப்பும்படி செய்துவிட்டாள். இவ்வாறு லோகநாயகியின் உதவியால் நர்சிங் நஞ்சப்பா நர்சிங் ஹோமிற்கு வந்திருந்த அருணாவிற்கு அப்பொழுதுதான் மயக்கம் தெளிந்து நினைவு ஏற்பட்டிருந்தது. டாக்டர் சொன்னபடி நீ கேட்க வேணும், தெரிஞ்சுதா என்று லேசாக மிரட்டிய தாதி பெண் கோப்பை ஒன்றில் பாலை நிரப்பி எடுத்துக்கொண்டு படுக்கை அருகே வந்தாள். பாட்டியையும் வீட்டையும் தன் சகோதரர்களையும் நினைத்து கொண்ட சிறுமிக்கு துக்கம் தொண்டையை அடைத்து கொண்டது. பால் எனக்கு வேணாம் என்றாள் கண்களில் ததுமி தழுவிய நீரை சமாளித்து கொண்டு. குழந்தையின் மனோபாவனையை ஒருவாறு ஊகித்து கொண்ட தாதி பெண் கனிவான குரலில், சாப்பிடம்மா பாப்பா. ஆமாம், இந்த கையை எப்படி முறிச்சுண்ட எப்படி முறிச்சு கொண்ட ஓடி விளையாடி கீழே விழுந்துட்டியா என்று வினவினாள். அருணா பதிலுக்கு இல்லை என்று தலையை அசைத்தாள். தொண்டை வரை வந்த விமலை விழுங்கி கொண்டு, இல்லை, அப்பா அடிச்சார், கை ஒடிஞ்சு போச்சு என்று திணறினாள். ஊ என்று தாதி பெண் தன் சிவந்த உதடுகளை குவித்து கொண்டு ஆச்சரியத்துடன் கூவினாள். உண்மையாகவா கை ஒடிகிறபடி கம்பாலியை அடிச்சார்? நீ கீழே விழுந்து கையை ஒடிச்சுக்கிட்டேன்னு அந்த அம்மா டாக்டர்கிட்ட சொன்னாங்களே என ஆச்சரியத்துடன் கேட்டாள். அருணா தன் தலையை பலமாக ஆட்டினாள். இல்லை, நான் கீழே விழுந்து ஒடிச்சிக்கலை, அப்பா தான் என்னை அடித்தார், விறகு கட்டியால் ஓங்கி அடித்தார் என்றாள் நிதானமாக. ஊ என்று மறுபடியும் தாதி பெண் வியப்புடன் வாயை குவித்து கூவினாள். My God, என்ன முரட்டு மனுஷன், இப்படியும் ஒரு அப்பன் இருப்பானா? நம்ப முடியவில்லையே. ஏன் பாப்பா, உண்மையாகவா உன்னை உன் பாப்பா உன் அப்பா விறகு கட்டையாலே அடித்தார் என்று கேட்டாள். காரில் நின்று இறங்கி உள்ளே வந்து கொண்டிருந்த ஜெகதாவின் காதுகளில் விறகு கட்டை என்ற சொல் கணீர் என்று கேட்டது. அவமானத்தினால் அவள் முகம் குப்பென்னு சிவந்து போயிற்று.
தாமதிக்காது ஒரே பாய்ச்சலில் அறையின் கதவை வேகமாக திறந்து கொண்டு படபடக்கும் நெஞ்சுடன் உள்ளே வந்து நின்றாள். நர்ஸ், ஏதாவது வேலை இருந்தால் நீ போய் கவனித்துக்கொள். நான் கூப்பிட்ட போது வரவும் வரலாம் என்று உத்தரவிட்டு தன் கைப்பையை மேஜை மீது வைத்துவிட்டு தன் உணர்ச்சிகளை சமாளிக்க கைக்குட்டையால் முகத்தை துடைத்து கொண்டாள். தாதி பெண் வெளியே சென்றதும் அறையின் கதவை நன்றாக மூடி தாளிட்டுவிட்டு கோபம் பொங்கும் கண்களால் அருணாவை ஏறிட்டு பார்த்து, உன்னிடம் புறப்படும் போது என்ன சொன்னேன்? இத்தனை பணத்தை வாரி இறைச்சும் கடை கடைசியில் பயனே இல்லாமல் போவதுடன் என் மானத்தையும் கப்பல் ஏற்றி விடுவாய் போலிருக்கிறதே. ஏன் முழிக்கிறாய்? உன்னிடம் என்ன சொன்னேன் என்று அதட்டினாள். பயத்தில் அருணாவின் இதயம் வெடித்துவிடும் போல வேகமாக துடித்தது. கண்களை நீர் திரையிட்டு மறைத்தது. யார் கேட்டாலும் கீழே விழுந்து கை ஒடிஞ்சு போச்சுன்னு சொல்ல சொன்னேன் அல்லவா? உன் அப்பன் ஒரு கட்டாய அடிச்சான். என் உன் வீட்டிலே தரித்திரம் தாண்டவமாடுகிறது என்ற விஷயமெல்லாம் தெரிஞ்சா என் சிநேகிதிகள் என் முகத்திலும் விழிக்க மாட்டார்கள். ஏண்டி அருணா, உன்னாலே நான் மானமாக வாழ்ந்த இத்தனை நாள் வாழ்வும் மண்ணாக வாடி போகணும் என்று அதட்டினாள் கோபத்துடன். அருணாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. தந்தை செய்த ஒரு காரியம் பெரியம்மா பெரியம்மாவின் வாழ்வை எப்படி பாதிக்கக்கூடும் என்று அலசி பார்க்கும் ஆற்றல் அந்த சிறுமிக்கு இருக்கவில்லை. ஆகவே அவள் திரு திருவென்று முழித்து கொண்டு பயத்துடன் விம்மி அழத் தொடங்கி தொடங்கினாள்.